அப்பா, இன்றோடு 5 வருடங்கள் ஆகிவிட்டது எங்களை எல்லாம் விட்டு சென்று. எங்கிருந்து ஆரம்பிப்பது, எங்கே முடிப்பது என்றே தெரியவில்லை. மனிதர்களுக்கு மறதியும் நினைவுகளும் கடவுள் கொடுத்த பரிசு. ஆனால் மறக்கவே முடியாத நினைவுகளாக நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள். இந்த 5 வருடங்களில் ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றிய ஏதோ ஒரு நினைவு வராமல் அந்த நாள் முடிவதே இல்லை. வரும் கனவுகளில் உங்களை பற்றிய கனவு வந்தால் அது நிஜமாகி போகாதா, எங்களோடு நீங்கள் திரும்பவும் வந்துவிட மாட்டீர்களா என்று குழந்தை போல் மனம் ஏங்குகிறது. உங்களுக்கு பிடித்த பாடல் எதை கேட்டாலும் கண்ணில் என்னை அறியாமல் கண்ணீர் துளி வருகிறது. வாழ்க்கையை எவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும் என்று எடுத்துக்காட்டாய் இருந்துள்ளீர்கள். எனக்கு என்னம்மா, எல்லா கடமையும் முடிஞ்சுது, இனி உங்களுக்கு தொல்லை தராம என்னை கடவுள் கூப்பிட்டுக்கணும். அவ்வாறு கூறும்போதெல்லாம் நானும் அக்காவும் கொஞ்சம் பேசாம இருங்கப்பா என்று திட்டுவோம். நீங்கள் சொன்னது போலவே ஒரே இரவில் அனைத்தும் முடிந்தது. கேட்டால் கார்டியாக் அரெஸ்ட். ஆறுதல் கூறிய அனைவரும், உங்க அப்பா புண்ணியம் பண்ணியிருக்காரு, 72 வயசுல சாவை பத்தியே உணராத இப்படி ஒரு இறப்பு. ஆனால் மகளான எனக்கு எத்தனை வயது ஆனாலும் ஈடு செய்ய முடியாத பெரும் இழப்பு.